என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். சீமான் அவர்கள் ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி அளித்திருந்தார் நேற்று. அந்த பேட்டியை முழுமையாக பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டது. அந்த பேட்டியை முழுமையாக நான் பார்த்தேன். சீமானுடைய கருத்தியல் கோட்பாடு என்பது வரவேற்கத்தக்கதுதான், தமிழ்நாட்டு மக்களுக்கு அவசியமானதுதான். ஆனால் அந்த கருத்தியல் கோட்பாட்டில் வெற்றி பெறுவது எப்பொழுது? இந்த கேள்விதான் இன்று இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனதிலும் எழுகிறது. அவர் மேற்கோள் காட்டிய சில விஷயங்களில் நான் மாறுபட வேண்டியிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள், திருமாவளவன் அவர்கள், இன்று நான் எல்லோருமே ஒரே ஒரு கோட்பாட்டில் தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்த தவறை நான் செய்யக்கூடாது என்று எண்ணுகிறேன் என்று அவர் அங்கே முன்வைக்கிறார். அதை தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே வரவேற்கக்கூடியதுதான், வரவேற்க வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. சீமானுடைய அந்த கருத்தியல் கோட்பாடு வெற்றி பெற வேண்டும் என்றால் சீமான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற அந்த பயணம் சரியானதாக இருக்கலாம். ஆனால் அந்த பயணத்தின் இலக்கை எப்பொழுது அடைவது? அந்த பயணத்தின் இலக்கை சீமான் அடையும் வரை தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இருக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? இந்த கேள்விக்கான விடை எப்பொழுது கிடைக்கும்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2016 தமிழ்நாட்டில் பல கோரிக்கைகளை முன்வைத்து, பல தொலைநோக்கு திட்டங்களை முன்வைத்துதான் தேர்தல் களத்தில் தனித்து நின்றார். ஆனால் அவருக்கு கிடைத்தது என்ன? தமிழ்நாட்டில் 2016 சட்டமன்ற தேர்தலில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முன்வைத்த கோரிக்கைகள் என்ன? எவ்வளவு பெரிய தொலைநோக்கு கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் மக்கள் முன். ஆனால் மக்கள் அவருக்கு கொடுத்தது என்ன? இந்த தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கையேந்திகள் அனைவரும், தமிழ்நாட்டில் உள்ள திராவிட அடிமை ஊடகங்கள் அனைவரும் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு வைத்திருக்கின்ற பெயர் என்ன? சீமானுடைய அந்த கருத்தியல் கோட்பாடு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருவருடைய இலக்கம் தமிழ்நாட்டில். அதில் மாற்று கருத்தே இல்லை. திராவிடத்தை வீழ்த்த வேண்டும், திராவிடம் வீழ்த்த முடியாத ஒரு சாம்ராஜ்யம் இல்லை, அதை அனைவருமே ஏற்கிறோம். திராவிடம் வீழ்த்தப்பட வேண்டியது தமிழ்நாட்டில், திராவிடம் வீழ வேண்டும், எல்லோருமே அதுக்கு தான் போராடுறோம். மருத்துவர் அன்புமணியின் போராட்டம் அதுதான், திருமாவளவனின் போராட்டம் அதுவல்ல. திருமாவளவனையும் மருத்துவர் அன்புமணியையும் சீமானையும் ஒப்பிட முடியாது. ஏன்னா திருமாவளவன் என்பவர் தமிழ்நாட்டில் திராவிடம் மட்டுமே இந்த மண்ணுக்கானது என்று அவர் பல முறை பல இடங்களில் பேசியதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சூழ்நிலை காரணமாக தமிழ்நாட்டு மக்களை காக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, தமிழ்நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்காக வேறு வழி இல்லாமல் சில குறைந்தபட்ச செயல் திட்டங்களோடு மருத்துவர் அன்புமணி அவர்கள் சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் கூட்டணியை முன்வைக்கிறார். கூட்டணியால் அவர்களால் முடிந்த சில அரசியல் அதிகாரத்தை பெறுகிறார்கள். அந்த அரசியல் அதிகாரத்தை வைத்து மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துகிறார்கள். இந்த அரசியல் அதிகாரத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கவில்லை எனில் இன்று தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதற்கும் மருத்துவர் அன்புமணி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் வந்திருக்குமா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்கட்டும். திரு சீமான் அவர்கள் பேசுவதை தவறென்று கூட நான் இங்கே பேசவில்லை. மருத்துவர் அன்புமணி தவறு செய்து விட்டார், மருத்துவர் ஐயா அவர்கள் தவறு செய்து விட்டார், திருமாவளவன் அவர்கள் தவறு செய்து விட்டார், அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லுவதை நான் ஏற்கிறேன். ஆனால் அவர் தவறு செய்து விட்டார் என்று சொல்லுவதை விட சூழ்நிலை காரணமாக வேறு வழி இல்லாததால் தான் அவர்கள் அதை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்று சீமான் 13 ஆண்டுகளாக கத்திக் கொண்டிருப்பதை போல அதே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த 35 ஆண்டு காலமாகவும் இந்த அடிமைப்படுத்தப்பட்ட இந்த மக்களிடம் குரலை மட்டுமே உயர்த்தி கொண்டிருந்தால் எந்த உரிமையை பெற்றிருக்க முடியும் என்பதை திரு சீமான் அவர்கள் இன்னொரு காணொலியில் பேசட்டும். விட திருடர்கள் என்பது நன்றாக தெரிந்து விட்டது. மக்கள் அனைவருமே அந்த திருடர்களின் பின்னால் தான் இருக்கிறார்கள் என்பதும் நன்றாக தெரிகிறது. இவர்கள் திருடர்கள் என்பதை 100 முறை மக்களிடம் சொல்லி ஆயிற்று. ஆனாலும் அந்த திருடர்களை விட்டு விலகி வருவதற்கு மக்கள் தயாராக இல்லை. ஆனால் மக்கள் தான் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு வழி வேண்டும். நாம் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று களத்தில் கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேர்தல் வரும் பொழுது அரசியல் அதிகாரத்தை ஒட்டுமொத்தமாக திருடர்கள் கையிலேயே மக்கள் கொடுக்கிறார்கள். எத்தனை நாட்களுக்கு நாமும் அந்த திருடர்கள் கையிலேயே அதிகாரம் இருக்கும், நாமும் வெற்று மனிதர்களாக இந்த களத்தில் கத்திக் கொண்டிருப்பது என்பதை நாம் முதலில் யோசிக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி அவரிடம் கூட்டணி வைத்துக் கொண்டது. அந்த கூட்டணி வைத்துக் கொண்டதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த அந்த அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கான பல உரிமைகளை களத்தில் இறங்கி போராடி பெற்றிருக்கிறது என்பதை சீமானால் மறுக்கவே முடியாது. ஒப்புக்கொள்ளுவார் சீமான். மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி வைத்தது தவறு என்று சொல்லுகிற இதே சீமான் அவர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த நன்மைகள் எவ்வளவு என்பதை பேச மறுக்கிறார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அரசியல் காரணம் தான். ஏனென்றால் ஒரே களத்தில் இரண்டு இயக்கங்களும் ஒரே ஒரு வாய்ப்புக்காக போராடி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த இயக்கம் மக்களுக்கு இதை செய்தது என்று ஒரு அரசியல் கட்சியின் தலைவன் முன்மொழிந்தால் அந்த தலைவனுக்கான மவுசு போயிடும். திரு சீமான் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக செய்ததை, மண்ணுக்காக செய்ததை, மொழிக்காக செய்ததை பேச மறுக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். ஆனால் இன்று இருக்கின்ற அரசியல் களத்தில் சீமானுடைய கோட்பாடு வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிது அல்ல.
நான் மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் திராவிட சாம்ராஜ்யம் என்பது வீழ்த்தப்பட வேண்டிய சாம்ராஜ்யம். இந்த சாம்ராஜ்யத்தை வீழ்த்துவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. யாரை எதிர்த்து இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதோ அவர்களிடமே இந்த இயக்கம் விழுந்து போனது என்பதை நான் ஏற்கிறேன். ஆனால் இது நிரந்தரம் அல்ல, இது நிரந்தரம் அல்ல. பகைவனுடனே சென்று அவனுடைய அத்தனை நெளிவு சுழிவுகளையும் அறிந்து கொண்டு அவர்களை வீழ்த்துவதற்கான திட்டங்கள் ஒவ்வொரு 5 ஆண்டிலும் வகுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி 35 ஆண்டுகளை தொட்டுவிட்டது. அரசியல் அதிகாரத்தை தமிழகத்தில் முழுமையாக பெற முடியவில்லை. 40க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. 40க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பல திட்டங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியால் கொண்டு போய் சேர்க்க முடிந்திருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் 13 ஆண்டுகளை கடந்து விட்டார். 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவருடைய இயக்கத்தின் வயது 15. இதுவரையில் அரசியல் களத்தில் அதிகாரமின்றி உங்களால் மக்களுக்கு செய்ய முடிந்தது என்ன? நாங்கள் கருத்தியல் புரட்சி செய்கிறோம், ஏற்கிறோம். அந்த கருத்தியல் புரட்சி வெற்றி புரட்சியாக மாறுவது எப்பொழுது? அதுவரையில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இன்றைய மக்களின் திராவிட கட்சிகள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த கடன் 11 லட்சம் கோடியை தாண்டி விட்டது. இன்னும் 2.5 ஆண்டுகள் திமுகவின் ஆட்சி முடிவதற்குள்ளாக அது 15 லட்சம் கோடியாக மாறும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் நான் தான், எனக்கு நிகராக யாரும் இல்லை என்று நான் பேசுவதால் இழப்பு உங்களுக்கு இல்லை, மக்களுக்குத்தான் பேரிழப்பு, உங்களை நம்பிய மக்கள். அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றியாக வேண்டும், அதற்கான வழிகளை தேட வேண்டும். அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதற்கான வழிகளை தேட வேண்டும். எதிரியை வீழ்த்த வேண்டும், அதற்கான வியூகங்களை அமைக்க வேண்டும். நான் 1லிருந்து 4 ஆனேன், 4லிருந்து 7 ஆனேன், 7லிருந்து நாளை 10ஆக மாறலாம். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர முடியுமா? இன்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியுமா? 30 லட்சம் என்பது 35 லட்சமாக மாறலாம், 40 லட்சமாக போகலாம். எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய இயக்கத்தின் சார்பாக பாராளுமன்றத்தில் பேசுவாங்க? உங்களுடைய கருத்தியல் கோட்பாடு வரவேற்கத்தக்கது. உங்களுடைய கருத்தியல் கோட்பாடு மண்ணுக்கானது, மக்களுக்கானது, இனத்திற்கானது, மொழிக்கானது, அனைத்துக்குமானது, ஏற்கிறோம். ஆனால் அந்த கோட்பாடு என்று வெற்றி பெறுவது? தமிழ்நாட்டு அரசியல் 1982க்கு முன்பு இருந்தது வேறு, 1967க்கு முன்பு இருந்தது வேறு, 1980க்கு முன்பு இருந்தது வேறு, 2000த்திற்கு முன்பு இருந்தது வேறு, 2024 இப்பொழுது இருக்கின்ற அரசியல் களம் வேறு. இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் நடக்கின்ற அரசியல் வேறு, தமிழ்நாட்டின் அரசியலே வேறு.
இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கிறது. அந்த மாநிலங்களில் ஒரு பிராந்திய கட்சி இருக்கும், 2 பிராந்திய கட்சிகள் இருக்கும், 4 அல்லது 5 விழுக்காடு வாக்குகள், குறைந்த 10 விழுக்காடுகள் வாக்கு கூட பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த மாநிலங்களில் தேசிய கட்சிகள் 2, ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி. இந்த 2 இயக்கங்களுக்குள்ளதான் போட்டி இருக்கும். மூன்றாவதாக ஏதோ ஒரு பிராந்திய கட்சி ஒரு 5 விழுக்காடு 10 விழுக்காடு வாக்குகள் இருக்கும். அந்த வாக்குகள் வைத்திருக்கின்ற இயக்கம் கூட ஒரு தேசிய கட்சியோடு கூட்டணியில போய் சேர்ந்துரும். அதுக்கு காரணம் என்ன? நமக்கு ஒரு 4, 5 இல்ல 6 இல்ல 7 பாராளுமன்ற சீட்டு கிடைச்சதுன்னா அதுல இருந்து நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு குரல் எழுப்புனா நம்முடைய இயக்கத்தின் சார்பாக நம்முடைய மக்களின் தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யலாம். இல்ல நம்முடைய மக்களுக்கு எதிரான ஒரு மசோதா பாராளுமன்றத்தில் கொண்டாடுறாங்கன்னா அந்த மசோதாவுக்கு நம்முடைய உறுப்பினர் அங்கிருந்தால் நம்முடைய குரல் அங்கே எழுப்ப முடியும், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். திட்டத்தை ஆதரிக்கவோ இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கோ நம்முடைய உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறோம். ஒவ்வொரு இயக்கமும் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று எண்ணுவது இதற்குத்தான். சீமானுடைய அரசியல் கோட்பாடு இதை நோக்கவில்லையா என்ற கேள்வி எல்லாருக்கிட்டையும் எழுது. பார்லிமெண்ட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் சீமானுக்கு இல்லையா? சட்டமன்றத்திற்கு உள்ளே போக வேண்டும் என்ற எண்ணம் சீமானுக்கு இல்லையா? ரஜினி சொன்ன மாதிரி நான் வந்தா ஸ்ட்ரெயிட்டா முதலமைச்சர் தான், அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டா பிரதமர் தான் அப்படின்னு சீமான் நினைச்சிட்டு இருக்காரா? 2026ல விஜய் கட்சி தொடங்கிறாரு. 2026ல விஜய் அரசியலுக்கு வராரு. விஜய் அரசியலுக்கு வந்த உடனே விஜயும் சீமானும் கூட்டு சேர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் நின்றவுடன் நேரா 2 பேரும் சேர்ந்து முதலமைச்சர் ஆயிடுவாங்களா விஜயும் சீமானும்? சீமான் அரசியல் களத்தில் மக்கள் மத்தியில் ஒரு போராளியாக அறியப்பட்டிருக்கிறார். அந்த போராட்டம் யாருக்கானது? அந்த போராட்டம் எதற்காக செய்து கொண்டிருக்கிறார்? அந்த போராட்டத்தால் இதுவரையில் தமிழ்நாடு மக்கள் பெற்றது என்ன? ஒண்ணுமே இல்லை, உணர்வு மட்டும்தான். என்ன உணர்வு? தமிழ் தேசிய உணர்வை மக்கள் பெற்றிருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. தமிழ் தேசியம் என்பது காக்கப்பட வேண்டியது. ஆந்திராவில் தெலுங்கு தேசம்ங்கிற ஒரு கட்சி இருக்குது. சந்திரபாபு நாயுடோட மாமனார் என் டி ராமாராவ் தொடங்கின கட்சி அது. இன்னைக்கு அந்த கட்சியை வந்துட்டு சந்திரபாபு நாயுடு கைப்பற்றி அந்த கட்சி ஆந்திராவை பல முறை ஆட்சி செய்திருக்கிறது, ஏற்கிறோம், மறுக்கல. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் ஆட்சி வந்தால் கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் சீமான் இப்பொழுது இருக்கின்ற இந்த முடிவிலிருந்து மாற்றம் செய்து கொண்டால் அதற்கான வாய்ப்புகள் விரைவில் கிட்டும். நான் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் இப்படிதான் இருப்பேன். 20 பெண்கள் 20 ஆண்கள், என் இயக்கத்தில் 40க்கும் 40 நானே களத்தில் நிற்கிறேன், முடிந்தால் என்னை வென்று காட்டுங்கள் அப்படின்னா தொடர்ந்து திமுகவும் அதிமுகவும் மற்ற இயக்கங்களும் மாறி மாறி வெற்றி பெற்றுக் கொண்டுதான் இருக்கும். சீமான் அவர்கள் தோற்றுக் கொண்டுதான் இருப்பார். வாக்கு சதவிகிதம் உயரலாம். வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்பதை மட்டும் வைத்துக் கொண்டு எதையும் சாதிச்சிட முடியாது. ஒன்றை மட்டும் சாதிக்க முடியும். நாம் தமிழர் கட்சியில் சீமானை நம்பியவர்கள் களத்தில் நின்று தொடர்ந்து அவருடைய பொருளாதாரத்தை இழந்து கொண்டிருப்பார்கள். சீமான் அவர்கள் தொடர்ந்து 4 தேர்தலை சந்தித்து விட்டார் தனியாக. 5வது தேர்தல் களத்தில் நிற்கிறார் தனி.
இவருக்கு பணம் எங்கிருந்து வருது? ஒரு சாதாரண சிறிய கட்சி தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் கூட அதற்கு நூறுக்கணக்கான கோடிகள் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சீமான் அவர்களை 1000 கோடி கொடுக்கிறோம் உங்களுக்கு, எங்களுடன் கூட்டணிக்கு வாருங்கள் என்று தமிழ்நாட்டில் உள்ள 2 திராவிட கட்சிகளும் அழைத்ததாக சொல்லப்படுகிறது. சீமானுடைய ஆதரவாளர்களே அந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறார்கள். 1000 கோடி சீமானுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது திமுகவும் அதிமுகவும். ஆனால் சீமான் அவர்கள் கூட்டணி வேண்டாம் என்று 1000 கோடியை எடுத்தெறிந்து விட்டு களத்தில் மக்களை நம்பி தனியாக நிற்க. ஆனா மக்கள் சீமான் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். சீமானுடைய அரசியல் மக்களுக்கான மாற்று கருத்தில்லை. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்குமானதா சீமானுடைய அரசியல் என்ற ஒரு கேள்வியை மக்கள் முன்வைக்கிறார்கள். அந்த கேள்விக்கான பதில் சீமானிடம் இருக்கிறதா? சீமானுடைய தொண்டர்களிடம் இருக்கிறதா? சீமானுக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்கள் அனைவரும் வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்று சீமானுடைய தம்பிகள் பேசுகிறார்கள். வன்னியர்கள் சீமானுக்கு வாக்களிக்க முன் வருவார்களா? வன்னியர்களுக்கு இதுவரை சீமான் செய்தது என்ன? வன்னியர்கள் தங்களுடைய உரிமைக்காக எத்தனை ஆண்டு காலமாக களத்தில் இருக்கிறார்கள்? அவர்கள் போராடிய போதெல்லாம் சீமான் அவர்களுக்காக என்ன செய்தார்? வன்னியர் ஓட்டு வேணும்னு நீங்களும் கேட்கறீங்கல்ல? எவ்வளவு தூரம் பேசிட்டு நீ திரும்ப சாதிக்குள்ள வட்டியாரா சண்முகம்னு என்ன கேட்கலாம். நான் பேசாத இருக்கணும்னா என்னுடைய உரிமையை நான் இழக்க தயாரா இருந்தா நான் பேசக்கூடாது. என்னுடைய உரிமையை நான் இழக்க தயாரா இல்லை. எந்த இடத்துலையும் ஒருபோதும் என்னுடைய உரிமையை இழக்க நான் தயாரா இல்லை. என்னுடைய பிறப்புரிமை, என்னுடைய பிறப்புரிமையை நான் கேட்கும் பொழுதெல்லாம் இன்று வன்னியர் வாக்கு வேண்டும் என்று கேட்கின்ற இந்த சீமானுடைய தம்பிகள், இந்த சீமானுக்கு சொல்லுகிறேன் நான், இதே சீமான் அவர்களை கேட்கிறேன் நான், இப்பொழுது எங்களுடைய வாக்கு வேண்டும் என்று கேட்கின்ற இதே சீமான் அவர்கள் எங்களுக்கான உரிமை களத்தில் எங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்ட பொழுதெல்லாம் ஒரு சிறு குரல் எழுப்பியது உண்டா? வன்னிய காங்கிரஸ்காரங்கிட்ட ஏமாந்தது பத்தல, திமுக காரங்கிட்ட ஏமாந்து சீரழிஞ்சு சின்னாபின்னமானது பத்தல, இன்றைக்கு நாம் தமிழர் என்ற பெயர்ல போய் விழுந்து சீரழிஞ்சு சின்னாபின்னமாகணும்னு நினைக்கிறீங்க. வன்னியர்களை வீழ்த்துவதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு கருத்தியல் கோட்பாடு உருவாகி கொண்டே இருக்கிறது வன்னியர்களுக்கு எதிராக. வன்னியர்கள் அதை நம்பி ஏமாந்து ஏமாந்து வீழ்ந்ததுதான் மிச்சமே தவிர அவர்கள் உரிமையை இதுவரைக்கும் பெற முடியல. ஆனால் சீமான் அவர்கள் எவ்வளவுதான் கத்தனாலும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை முதன் முதலில் பேசி சிறைப்பட்டவர் தமிழரசன். 1980களுக்கு பிறகு மருத்துவர் ஐயா தான் தமிழ் தேசிய உணர்வை தமிழ்நாட்டில் தூண்டினார். பாட்டாளிகளாக நாம் ஒன்றிணைவோம், தமிழகத்தின் உரிமையை நாம் மீட்டெடுப்போம்னு சொன்னார். முதலில் சொன்னதைப் போலத்தான் மக்கள் எல்லோரும் திருடர்கள் பின்னாடி கைகோர்த்து நிற்பதால் இன்று வரையில் அந்த முழக்கம் வெற்றி பெறாமல் இருக்கிறது. இப்பொழுது வன்னியர்களை வீழ்த்துவதற்கு புதிய வடிவில் சீமான் ரூபத்தில் உருவெடுத்திருக்கிறது வன்னியர்களின் வீழ்ச்சி. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கம் அதிகாரத்திற்கு உள்ளே செல்ல வேண்டும் என்றாலும் அதை நிர்ணயம் செய்வது வன்னியர்கள். இதில் மாற்று கருத்தே இல்லை. நீ தென் தமிழகத்துல 85 விழுக்காடு வாக்கு வச்சிட்டது. வட தமிழ்நாட்டில் உனக்கு வாக்கு வங்கி இருந்தால் மட்டும்தான் உன்னால வெற்றி பெற முடியும். வட தமிழ்நாட்டில் வன்னியர்களை எதிர்த்து கொண்டு ஒரு இயக்கம் தமிழக அரசியல் களத்தில் எத்தனை வெற்றிகளை பெற்றாலும் அரசியல் அதிகாரத்தில் உங்களால் ஒன்றையே செய்ய முடியாது. வட தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்களே தமிழகத்தின் ஆட்சியை நிர்ணயிப்பவர்கள். சீமான் பேசுகின்ற அத்தனை கருத்தியல் கோட்பாடுகளும் மண்ணுக்கானது, மக்களுக்கானதாக இருந்தாலும் சீமானிடம் இருக்கின்ற அந்த சாதி வெறியை வன்னியர்கள் புரிந்து கொண்டார்கள். திமுகவிடம் என்ன சாதி வெறி இருந்ததோ அது அப்படியே சீமானிடம் இருக்கிறது. இதில் மாற்று கருத்தே இல்லை. சீமானுடைய அரசியல் கோட்பாடு ஏற்புடையது, ஆனால் சீமானுடைய சாதி வெறி ஏற்புடையது அல்ல. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.